வணக்கம். திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த துறையூர் பக்கத்தில் புளியஞ்சோலை அப்படின்னு ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இது கொல்லிமலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. துறையூர்லேருந்து சுமார் ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த இடத்தோட இயற்கை சூழல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொல்லிமலை ஆகாய கங்கை அருவிலிருந்து வர நீர் இந்த பகுதியில் ஓடையாக பாயுது. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா என்ட்ரி ஃபீ 10 ருபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம மெதுவாக நடந்து போய் அந்த ஓடையில் நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல குளிக்கலாம். என்ட்ரி ஃபீ கலெக்ட் பண்ணுற இடம் வந்தாச்சு. அதை வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகிறோம். என்ட்ரி ஃபீ வாங்கிட்டு உள்ளே நடந்தோம்னா அந்த இயற்கை அழகை அற்புதமாக ரசிச்சுக்கிட்டு நாம் அந்த ஓடை ஓரமாக அப்படியே நடந்து போகலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சூழ்நிலை. இந்த இடத்துல தங்குற வசதி கிடையாது. அதனால் துறையூர் மாதிரி நியர்பை பிளேசஸில் ஸ்டே பண்ணிவிட்டு வந்து இங்கே விசிட் பண்ணலாம். ஈவினிங் 5 மணிக்கு மேலே என்ட்ரி கிடையாது. அப்படியே இந்த இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டு குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா தேடி அப்படியே போயிட்டுருக்கோம் உள்ள மெதுவாக. திருச்சியை சேர்ந்த மக்களே நிறைய பேர் இந்த இடத்த பார்த்துருப்பாங்களான்னு தெரியலை. உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு இடம். இந்த அருவி நீர் நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த நீர் நிறைய மூலிகை செடிகள் வழியாக பாஞ்சு வர்றது தான் இதுக்கு மிக முக்கிய காரணம். அதனால் இந்த நீரில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஓடையில் தண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ரொம்ப ஃபோர்ஸாக வரும். அதனால் இந்த ஓடை கீழே இருக்க அந்த பாறையில் சப்போர்ட் வச்சுக்கிட்டு கேர்ஃபுல்லாக குளிக்கிறது ரொம்ப நல்லது. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அங்கே நிறைய பேர் சமைச்சு தருவாங்க. முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம வரும்பொழுது சாப்பாடு ரெடியாக இருக்கும். Both veg and non veg. Mostly weekends leave டேஸில் கொஞ்சம் ரஷ் இருக்கும். ரொம்ப ரிமோட்டில் போய் குளிக்க ட்ரை பண்ண வேண்டாம். கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து இந்த இயற்கை சூழலை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான இடம் இது. இயற்கை அழகை விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச இடமா இருக்கும். சமயம் கிடைக்கும் பொழுது வந்து பாருங்கள். மிக்க நன்றி.